Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, idli தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு side dish பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா vengaya kosu. இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு சும்மா செம்ம டேஸ்ட்டாகவும் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கடுகு பொரியணும், பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நீல வாக்கில் அரிஞ்சால் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி ஓரளவுக்கு குழைவாக நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நான் சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருள் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு சேர்த்துக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இது சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. முன்னே இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி ரஃப்பாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா வச்சுருக்கேன். தண்ணியில் கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம இந்த அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி நம்ம சேர்க்கணும்.
இப்போ மிக்சி நான் கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது திக்காக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப தென்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்கினா சூப்பராக நம்ம vengaya kosu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.